எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல கடை ஸ்டைலில் பட்டாணி சுண்டல் மசாலா தாங்க செய்ய போகிறோம். இந்த குளிர்காலத்துக்கு சுட சுட வீட்டிலேயே ரொம்ப சுலபமாக செய்திடலாம். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற பட்டாணி சுண்டல் மசாலாவை விட வீட்டில் செய்கிற மசாலா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம வெள்ளை பட்டாணி தான் உபயோகப்படுத்தணும். பச்சை பட்டாணியை விட வெள்ளை பட்டாணி தான் நல்லாயிருக்கும். பட்டாணியை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஓவர் நைட் ஊற வச்சிருக்கேன். இதுவே நீங்கள் ஈவினிங்கில் செய்கிற மாதிரி இருந்தால் காலையில் ஒரு எட்டு மணிக்கு ஊற ஊற வச்சிங்கன்னா நல்லா ஊறிடும். ஊறின பட்டாணியை குக்கரில் சேர்த்துடுறேன். பட்டாணியை ரெண்டு மூணு தடவை தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற வைக்கும்போது நல்ல தண்ணி சேர்த்து ஊற வச்சிட்டோம்னா அதே தண்ணி வேக வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சிறிதளவு உப்பு, அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடிட்டு பட்டாணி நல்லா வேக விட்டுக்கலாம். நம்ம எண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால மேலே பொங்கி வராது. பட்டாணி இப்போ நல்லா வெந்துருச்சு, திறந்து பார்க்கலாம். பாருங்க எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குன்னு. இந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம கரண்டிலேயே மசிச்சு விட்டா போதும். இதுவே பட்டாணி கொஞ்சம் குழஞ்சி வேகாம அப்படியே இருந்துச்சுன்னா பாதி பட்டாணி நம்ம மிக்சியில அரைச்சி சேர்க்கணும். ஒரு சிலர் கடலை மாவு கூட சேர்ப்பாங்க. இந்த அளவுக்கு பட்டாணி வந்துச்சுன்னா நம்மளுக்கு திக்னஸ்க்கு எதுவுமே தேவையில்லை, இந்த பட்டாணியே சரியா இருக்கும். கரண்டியில இந்த மாதிரி கொஞ்சம் பட்டாணியை மட்டும் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இது இப்படியே இருக்கட்டும். அடுப்புல ஒரு பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒரு வெங்காயம் சிறிய துண்டுகளாக கட் பண்ணது, ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது. எண்ணெயிலேயே பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சமாக வதக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு தக்காளி நறுக்குனது சேர்த்துடலாம். தக்காளி பாதி அளவு வெந்து வந்ததும் தனி மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன் அளவு, மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் அளவு, அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் சாட் மசாலா, சீரகத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துடணும். சாட் மசாலா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. கடையில் வாங்குற பட்டாணி சுண்டல் மசாலாவோட டேஸ்ட் அப்படியே வரும். மசாலாலாம் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு வேக வச்ச பட்டாணியை சேர்த்துடலாம். பட்டாணி வேக வச்ச பாத்திரத்திலேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அதையும் இது கூடவே சேர்த்துடலாம். பட்டாணி சுண்டல் மசாலா எந்த அளவுக்கு நம்மளுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். இப்போ உப்பு காரம் சரியா இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிட்டு தேவைன்னா சேர்த்துக்கலாம். நான் சேர்த்த அளவு சரியா இருக்கு, நான் எதையுமே சேர்க்கல. இது நல்லா ஒரு கொதி வரட்டும். இது கொதிக்கும் போதே நம்ம வெங்காயம், கொத்தமல்லி, கேரட் கேரட் துருவி வச்சுக்கணும். கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி வச்சுட்டு வெங்காயமும் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். அவ்வளோதாங்க. இதை ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிட வேண்டியதான். ரொம்ப ரொம்ப டேஸ்டான பட்டாணி சுண்டல் மசாலா ரெடி. இதை வீட்டில் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேங்க.